ஆதி வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரத்தில் ஆழ்ந்த உறக்கத்திற்கு சென்றான். அவன் அறைக்குள் நுழைந்த ஜனனியோ அவன் பக்கத்தில் உட்கார்ந்தபடி அவன் தூங்கும் அழகை ரசித்துக் கொண்டிருந்தாள். திடீரென ஆதி லேசாக கண்விழித்து பார்த்ததும் ஜனனி அங்கு உட்கார்ந்திருப்பதை பார்த்து அவனுக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன ஜனனி, என் ரூம்ல என்ன பண்ற நீ? அதுவும் நான் தூங்கிட்டு இருக்கேன், பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்க என்று கேட்டதும், ஒன்றும் இல்லை மாமா, உங்ககிட்ட பேசலான்னு வந்தேன், நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, எப்படியும் கொஞ்ச நேரத்தில் எந்திரிச்சுவீங்கன்னு தெரியும், அதான் வெயிட் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன் என்று கூறவும், தப்பாக எடுத்துக்காத ஜனனி, இனிமேல் நான் தனியாக இருக்கிறப்ப நீ உள்ளே வராத, யாராச்சும் பார்த்தா ஏதாச்சும் நினச்சிக்குவாங்க என்று கூறவும், யார் மாமா நினைக்க போறா, நான் உன்னை கட்டிக்க போறவ தானே, இதில் என்ன இருக்கு, நம்ம ஃபேமிலியில் எல்லாத்துக்குமே தெரியுமே என்று கூறவும், அதெல்லாம் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறம் பேசிக்கலாம், இப்போ போய் நீ போய் படிப்போ என கூறி ஜனனியை அனுப்பிவிட ஜனனியும் சென்று விடுகிறாள். பின்னர் ஆதியின் அப்பா வந்து, கண்ணா இன்னைக்கு ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நீ வந்தா கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும், கிளம்புறியா என கேட்கவும், சரிப்பா நானும் வரேன் என்று கூறினான். பின்னர் அவர்கள் இருவரும் ஆஃபீஸ் சென்றவுடன் வேலைகளை தொடர்கிறார்கள். அப்போது அவர்கள் இருவரின் கேபினுக்குள் ஒரு பெண் நுழைய அப்பெண் வேலை சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை ஆதியின் அப்பாவிடம் கேட்டுக்கொண்டிருக்கையில் ஆதி சற்றே நிமிர்ந்து பார்க்கிறான். இந்த பொண்ணு நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என யோசித்து கொண்டிருக்கிறப்போ, ஆமா பீச்சில் உட்காந்து அழுதுகிட்டு இருந்த பொண்ணு தானே இது, இங்கே தான் வேலை செய்கிறாங்களா என நினைத்து கொண்டு தன் வேலைகளை தொடர ஆரம்பிக்கிறான். வீட்டிற்கு சென்றதும் தன் ரூமில் ஓய்வெடுத்து கொண்டிருக்கையில் வினோத் வர இருவரும் பேசிக்கொண்டு நேரத்தை கழிக்கின்றனர். பின்னர் சிறிது நேரத்தில் வினோத் சென்றுவிட கவியிடம் இருந்து ஆதிக்கு அழைப்பு மணி வர, ஹாய் கவி, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, நீங்க எப்படி இருக்கீங்க, எப்போ இந்தியா வருவீங்க என கேட்கவும், இப்பதானே செல்லம் அமெரிக்கா வந்தேன், வந்துடுவேன், இன்னும் 2 மந்த்ஸில் நான் வந்துடுவேன், கவலைப்படாத என்று கூற கவிக்கு ஒரே கவலையாக இருந்தது. ஏன் எதுவும் பேச மாட்டேங்கிற, பேசு கவி என்று கேட்க, இல்லாதி உங்களை பார்க்கணும் போல இருக்கு, எனக்கு இங்கே எந்த வேலையும் ஓட மாட்டேங்குது, உங்களை பார்க்காம உங்கள் நினைப்பாவே இருக்கு, சீக்கிரம் வந்துருங்க என கூறவும், எனக்கும் உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக தான் இருக்குது, எனக்கு மட்டும் இல்லையா என்ன, கண்டிப்பாக நான் சீக்கிரம் வந்துடுறேன், நீ கரெக்டாக டேப்லெட் எல்லாம் சாப்பிட்றியா, உடம்பா பார்த்துக்கோ, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் ஆத்தி இருக்கேன், அம்மா தங்கச்சியெல்லாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்க ஆதி. இப்படியே சிறிது நேரம் பேசிக்கொண்டிருக்க நேரம் போனதே தெரியல. கவி, நீ ஆஃபீஸ் போகலையே இன்னைக்கு?
நான் லீவ் போட்டேன். நீங்கள் ஆஃபீஸில் இல்லாமல் எனக்கு ஆஃபீஸ் போகவே பிடிக்கல தெரியுமா? இப்போ வந்திருக்கிற எம்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிறாரு. எனக்கு ஆஃபீஸ் போகவே பிடிக்கல. அதான் நீங்கள் வாங்க. வரேன்டா தங்கம், ஃபீல் பண்ணாத. உனக்கு வீட்டில் இருந்தாலும் போர் அடிக்கும்ல, ஆஃபீஸாவது போகலாமில்ல. இன்னைக்கு ஒரு நாள் தான் லீவ் போட்டேன், நாளையிலிருந்து கண்டிப்பாக போயிடுவேன் என்று கூறிவிட்டு, சரி ஆதி, நீங்கள் பாருங்க, நான் மறுபடியும் கூப்பிட்றேன் என்று கூறிவிட்டு ஃபோனை வைக்கவும் திடீரென வினோத்தின் ஃபோனிலிருந்து அழைப்பு மணி வரவும், அடடா, வினோத் ஃபோன் இங்கேயே விட்டுட்டு போயிட்டானா என்று யோசித்து கொண்டிருக்கையில் திரும்ப திரும்ப ஃபோன் அடித்து கொண்டே இருக்க ஒரு கட்டத்தில் எடுத்து ஹலோ என்று கேட்கும் முன்பே ஒரு பெண்ணின் கதறல் ஆதியால் காது கொடுத்து கேட்க முடியவில்லை. ஏன் என் வாழ்க்கையை கெடுத்த? இப்போ என்கிட்ட பேசக்கூட மாட்டேங்கிற, நான் என்ன தப்பு பண்ணேன்? பேசாமல் உன் கையால் என்னை கொன்று. உன்னை தவிர வேற யாரையும் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. உன்னை நம்பி தானே எல்லா விஷயத்துக்கும் சம்மதிச்சேன். அப்படி இருந்தும் என்னை ஏன் ஏமாத்தின என்று ஒரு சில செய்திகள் அந்த பெண்ணின் ஒவ்வொரு வார்த்தைகளில் அவளின் ஒட்டுமொத்த வழிகளும் தெரிந்தது. அதன் பிறகு ஆதி ஹலோ என்று கூப்பிட, நீங்க யாருங்க, வினோத் இல்லையா என்று கேட்கவும், ஒரு நிமிஷம் நான் கொடுக்கிறேன் என்று கூறிவிட்டு வினோத்தை அழைக்கவும் வினோத் அங்கே இல்லை. வினோத் இங்கே இல்லைங்க, நான் வந்தா சொல்றேன், நீங்க அப்புறம் பேசிக்கோங்க என்று கூறிவிட்டு ஃபோனை கட் செய்தவுடன் தொடர் மெசேஜ் வந்தது. அதை ஓப்பன் செய்து பார்க்கலாம் என ஓப்பன் செய்து பார்க்கையில் அதிலிருந்து ஒரு பெண்ணின் புகைப்படத்தை பார்த்து ஆதி அதிர்ந்து போனான். அந்த பெண் யார் என்றால் கண் கலங்கி கொண்டு கடற்கரையோரம் அழுது புலம்பிக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் புகைப்படம்தான் அது. வினோத்துக்கும் இந்த பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை வினோத் இந்த பொண்ணை ஏமாத்திட்டானா என்று யோசித்துக் கொண்டிருக்கையில் வினோத்தின் சத்தம் கேட்க வெளிவந்து வினோத் என்று அழைத்து தன் கையில் இருந்த போனை இந்தா என் ரூம்ல வச்சுட்டு வந்துட்டேன் என்று அவனிடம் அவன் மொபைலை கொடுக்கவும், ஒரு நிமிஷம் வினோத் என்று கூறவும், சொல்லு ஆதி. ஒன்றும் இல்லை, நீ நம்ம அப்பாவோட ஆஃபீஸில் நீ வேலை செய்கிறியா? ஆமாம், நான் அங்கே தான் வேலை செஞ்சிட்ருக்கேன். நேற்று கூட நீ வந்த, என்னை பார்க்கலையா என்று கேட்கவும் தான் ஆதிக்கு புரிந்தது. அப்படின்னா அந்த பொண்ணு அங்கே தான் வேலை செய்கிறாங்க. அப்போ தான் ரெண்டு பேர்த்துக்கும் பழக்கமாகி வினோத் அந்த பொண்ணை ஏமாற்ற ட்ரை பண்ணுறான் என்பதை உணர்ந்து கொள்கிறான். ஏன் கேட்குற? ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன் என கூறி அவனை அனுப்பிவிட பிறகு யோசிக்கிறான். ஒரு பெண்ணை இப்படி ஏமாத்திருக்கானா, பாவம் இல்லையா? எதுக்கும் அந்த பெண்ணிட்டம் பேசினாதான் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இதை பற்றி யோசித்து கொண்டிருக்கையில் திடீரென ஜனனி வரவும், மாமா ஷாப்பிங் போக நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்று கேட்க, ஷாப்பிங் எதுக்கு ஜனனி என்று கேட்கவும், என்ன மாமா எதுக்குன்னு கேட்குறீங்க? நீங்கள் தான் சொன்னீங்க என்னை வெளியே கூட்டிகிட்டு போய் எனக்கு தேவையானது வாங்கி தரேன்னு சொன்னீங்க. இப்போ என்னடானா நான் எதுக்குன்னு கேட்குறீங்க?
ஐயோ சாரி ஜனனி, நான் மறந்துட்டேன். ஈவினிங் போகலாமா? ஏன் இப்போ ஃப்ரீயாக தானே இருக்கீங்க, இப்போ போனால் என்ன? எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, அதனால தான். ஓ அப்படியா, அப்போ ஈவினிங் எத்தனை மணி நீங்களே சொல்லுங்கள். 5 o'clock okay என கூறவும் மகிழ்ச்சியாக அவள் சென்று விடுகிறாள். ஈவினிங் சரியாக 5 மணிக்கு ஜனனி கிளம்பி வரவும் அவளை பார்த்த ஆதிக்கோ கவியை பார்ப்பது போலவே இருக்க ஜனனியை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தான். என்ன மாமா அப்படி பார்க்குறீங்க, நான் அவ்வளோ அழகா இருக்கேனா என்ன என்று கேட்கவும் தான் சுயநினைவுக்கு வந்தான். உனக்கு என்ன ஜனனி, நல்லா தானே இருக்க என்று கூறிவிட்டு வா கிளம்பலாம் என்று கூட்டிக் கொண்டு காரின் அருகே செல்லவும், அம்மா நான் போயிட்டு வரேன் என்று கூறவும் ஜனனியின் அம்மாவோ மாப்பிள்ள என் பொண்ணை பத்திரமா கூட்டிட்டு போய் பத்திரமா கூட்டிட்டு வரணும் என்று கிண்டலாக கூறவும் சரி ஆண்டி என்று சொல்லிவிட்டு காரில் ஏறவும் ஜனனி நீ பின்னாடி உட்காந்துக்கோ என்று ஆதி கூறும்போது ஜனனியின் பாட்டியும் அம்மாவும் ரெண்டு பேரும் கட்டிக்க போறவங்க தானே, ஜோடியா போனா என்ன தப்பு, நீ போய் முன்னாடி உட்காரு ஜனனி என்று கூறவும் ஜனனி சிரித்து கொண்டே முன் சீட்டில் வந்து அமரவும் ஆதிக்கு அது கில்ட்டியாக இருந்தது. காரில் போகும்போதே ஜனனி செல்ஃபி எடுத்துக்கொண்டே இருவரும் இருப்பதை போல் சென்றாள். இன்னைக்கு பாருங்க மாமா, ஃபேஸ்புக்கில் நாம தான் கலக்க போகிறோம் என்று கூறிக்கொண்டே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து ஃபேஸ்புக்கில் ஆதியை டேக் பண்ணி பதிவிடவும் அதை நம் நாயகி கவி ஜனனியும் ஆதியும் ஒன்றாக இருக்கும் புகைப்படத்தை பார்த்துவிட அவளுக்கு இதயம் நொறுங்கியது போன்ற வலியுணர்வு அவளுக்கு அக்கணம் தோன்றியது. அதை பார்த்த அவளுக்கோ தாங்க முடியாத மனவேதனையும் அழுகையும் வந்தது. ஆதி, உங்களை நம்பி நான் இங்கே இருக்கேன், என்னை ஏமாத்திடாதீங்க ஆதி என்று தனக்குள்ளேயே புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருக்க ஆதியிடமிருந்து அழைப்பு மணி வரவும் அழுது கொண்டே அவள் ஆதியின் அழைப்பு மணியை ஏற்கவில்லை. இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் பார்க்குற ஒவ்வொருத்தரும் தயவு செய்து லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறைய பேர்த்துக்கு ஷேர் ஆகும். இந்த ஸ்டோரி பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் அனைவரும் பதிவிடுங்க. நாம் நெக்ஸ்ட்டு பார்ட்டில் பார்க்கலாம். பாய்.